ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நவகிரக தோஷம் நீங்க விநாயகர் பரிகாரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம ஒவ்வொருவரும் அனுதினமும் அனுபவிக்கக்கூடிய நன்மைகளுக்கும் தீமைகளுக்கும் காரணமாக இருக்கிறவர் தான் நவகிரகங்களாக தான் இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒருவர் பிறக்கும் பொழுதே அவர் பிறந்த நேரத்தில் நவகிரகங்களின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்து தான் அவருடைய வாழ்க்கையை வந்து தீர்மானிக்க முடியும். அதனால் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலேயும் நவகிரகங்கள் என்பவர்கள் மிகவும் முக்கியமானவர்களாக கருதப்படுறாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சுப கிரகங்கள், அசுப கிரகங்கள் என்று இருக்கிறது. சுப கிரகங்கள் நன்மைகளை வந்து தரும், அசுப கிரகங்கள் வந்து தீமைகளையும் தடைகளையும் தருபவைன்னே சொல்லலாம். அதனால் தான் நாம் வந்து கஷ்டங்களை நீக்குவதற்கு அனைத்து கிரகங்களின் அருளையும் வந்து பெறத்திற்கும் செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டு முறையை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். நவக்கிரகங்களின் தலைவனாக திகழக்கூடியவர் தான் முழு முதற் கடவுளான விநாயக பெருமான். விநாயக பெருமானை நாம வழிபாடு செய்வதன் மூலம் நவக்கிரகங்களின் அருளையும் நம்மளால பெற முடியும். அதனால வந்து நம்மளுடைய முன்னோர்கள் தினமும் பார்த்தீங்கன்னா விநாயக பெருமானை வழிபாடு செய்யணும்னு சொல்லியே கூறியிருக்கிறாங்க. அப்படி அனுதினமும் வழிபாடு செய்தும் வந்து ஒரு சிலருக்கு அதிகப்படியான தடைகளும் கஷ்டங்களும் வந்து வந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்துடன் சேர்ந்த ஒரு வழிபாட்டு முறையை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். இதற்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மண் சட்டி வேணும். அதில் வந்து சாணம் மற்றது மண்ணை வந்து கலந்து அதில் நிரப்பி அதுக்கு மேலே வந்து நவதானியங்களை தூவி முளைப்பாரி வளர்ப்பது போல வந்து வளர்க்கணும். முதல் நாள் சூரிய பகவானை மனதார நினைச்சு ஓம் சூரிய பகவானே போற்றி அப்படின்னு கூறிட்டு அந்த நவதானியங்களின் மேலே பார்த்தீங்கன்னா தண்ணீரை தெளிக்கணும். மறுநாள் சந்திர பகவானை நினைத்து செய்ய வேண்டும். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகங்களின் பேரை வந்து கூறி மனதார வழிபாடு செய்து தண்ணீர் தெளித்து அதாவது முளைப்பாரியை வந்து வளர்க்க வேண்டும். ஒன்பது நாட்கள் நவக்கிரகங்களின் பெயரை கூறி தண்ணீர் ஊற்றி வந்து இருப்போம் இல்லவா? அதற்கு பிறகு தொடர்ந்து வந்து பதினோரு நாட்கள் இதை நம்ம முழு மனதோடு நவக்கிரகங்களை நினைச்சு வழிபாடு செய்து தண்ணீரை ஊற்றணும். இருபத்தி ஒரு நாட்கள் நம்மளுடைய வீட்டில் இந்த முளைப்பாரியானது வளர்ந்து இருக்கும். பிறகு இதை அப்படியே எடுத்து கொண்டு போய் வந்து அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்தில் வைத்துட்டு நவக்கிரகங்களால் ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகணும்னு சொல்லி நீங்கள் முழு மனதோடு வந்து வேண்டிக் கொண்டு மூன்று முறை வலம் வரணும். பிறகு விநாயகர் பெருமான வழிபாடு செய்துட்டு இந்த முளைப்பாரிய ஓடுகிற தண்ணீரில் நீர்நிலைகளிலேயோ போடணும். இப்படி நாம் செய்வதன் மூலம் நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கிரக தோஷங்களும் தடைகளும் நீங்கும். நவக்கிரகங்களின் அருளும் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். முழு நம்பிக்கையோடு நவக்கிரகங்களின் அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும் என்ற எண்ணத்தில் மனதில் நிலை நிறுத்தி வந்து ஒரு வழிபாட்டை வந்து இந்த இதை வந்து செய்தீங்கன்னு சொன்னால் விநாயகர் பெருமானின் அருளால் நிச்சயம் வந்து நவகிரகங்களின் வந்து பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கும் என்ற தகவலையும் கூறி இன்றைய பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.